திருச்சிற்றம்பலம் சிவகடாட்சம் பரிபூரணம். Welcome to Sithanum Sivanum channel. 63 நாயன்மார்கள்ல 17வது நாயன்மாராக இருக்கக்கூடியவர் தான் ருத்ர பசுபதி நாயனார். ருத்ர என்ற பட்டம் சிவபெருமானால இவருக்கு எப்படி கிடைச்சதுன்ற கதையை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். 10ஆம் நூற்றாண்டுல சோழ நாடு திருத்தலையூர் அந்தணர் குலத்துல புரட்டாசி மாதம் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவர் தான் பசுபதி நாயனார். பசுபதி நாயனார் மிகுந்த சிவபக்தர். சின்ன வயசுல இருந்து இவருக்கு வேதம் மந்திர சாஸ்திரங்கள்ல ரொம்ப வித்தகரா இருந்தவர். வித்தகர் அப்படின்னா மந்திரத்துல சிறந்தவர், ஞானி, அப்புறம் அதி புத்திசாலித்தனமானவர். இவர் வந்து பாலேஸ்வரர், திருத்தலையூர்ல பாலேஸ்வரர் கோவில்ல சிவபெருமான வழிபடுறதுதான் இவருடைய பூஜை. அன்றாடம் சிவபெருமான வணங்கிட்டு அங்க பக்கத்துல இருக்கிற குளத்துல, தாமரை நிறைந்த குளத்துல இவரும் நீர்ல ருத்ர மந்திரம் சொல்றதுதான் வழக்கம். இது தினம்தோறும் நடக்குது. இவருடைய வழிபாடு, சிவன் வழிபாடு அப்படின்னா இந்த ருத்ர பூஜை தான். ருத்ர பூஜை இந்த மாதிரி அன்றாடம் நடக்குது. அந்தி சந்தி வேலையில தினம்தோறும் நாள் கணக்கா வருஷம் கணக்கா இது மாதிரி பண்ணிட்டே வராரு. அப்படி என்ன இதுல இந்த ருத்ர பூஜையில அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, யஜுர்வேதம், சாமவேதம், ரிக்வேதம், அதர்வன வேதம், இந்த 4 வேதத்துல யஜுர்வேதத்துல முக்கியமா ருத்ர மந்திரம் இது வந்து மிக உயர்ந்த மந்திரம், சக்தி வாய்ந்த மந்திரம், சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்த மந்திரம். இந்த மந்திரத்தை வச்சு எதை பக்தர்கள் கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்றதுதான் ஐதீகம். இந்த ருத்ர மந்திரம் எதனுடைய பிரதானமானதுன்னா பஞ்சாட்சர மந்திரம். பஞ்சாட்சர மந்திரத்தோட கூட்டு தான் ருத்ர மந்திரம். ஃபார் எக்ஸாம்பிள், சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்வாங்க இல்லையா, அந்த சிறு துளி என்பது நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். இதனுடைய கூட்டு தான் பெருவெள்ளம் என்றது ருத்ர மந்திரம். இதுதான் சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்றது. இந்த ருத்ர மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வராரு. சொல்லிக்கிட்டே வரும்போது இந்த ருத் அப்படின்னா சிவன், சிவனுடைய நாமத்தை குறிக்குது. ருத்ரன் அப்படின்னா துன்பத்தை நீக்குபவர் அப்படின்னு சிவபெருமான் நாமத்தை குறிக்கிறது தான் ருத்ர. இந்த ருத்ர மந்திரத்தை தினம்தோறும் சொல்லிக்கிட்டே வராரு. இதை வந்து எப்ப சொல்லுவாங்க அப்படின்னா, யாகம் நடத்தி, யஜுர்வன வேதத்துல யாகம் நடத்தி சொல்லக்கூடியதுதான் அதாவது கும்பாபிஷேகம் கோவில்கள்ல நடக்கும் இல்லைங்களா, கும்பாபிஷேகம் வந்து பவர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு யஜுர்வேதத்துல இந்த ருத்ர மந்திரத்தை சொல்றது வழக்கம். அதாவது ஊர் மக்கள் நாடு செல்வம் செழிப்பா இருக்கணும் நடத்துறது தான் யஜுர்வன வேதத்துல ருத்ர மந்திரம் சொல்றது. இது வந்து எத்தனை வாட்டி சொல்லுவாங்க அப்படின்னா 108 வாட்டியா இல்லை, 1008 வாட்டியா இல்லை, லட்சங்கணக்குலையா இல்லை, கோடி கணக்குல சொல்லுவாங்க. அதாவது இது மாதிரி தான் அவரு எத்தனை வாட்டி சொல்லியிருப்பாரு நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்க. இதே தான் அவருடைய பூஜை வழிபாடுன்னா இந்த மந்திரம் தான் அவருடைய பூஜை வழிபாடு. சிவனோட சிவபதத்தை அடையிறதே இந்த வழியில தான் அப்படின்னு நினைச்சிட்டு அவரு சிவபெருமான மனமுருகி இந்த ருத்ர மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இந்த ருத்ர மந்திரம் சொல்லும்போது அவர்கிட்ட தாமரை குளத்துல இறங்கிடுவாராம். தாமரை குளத்துல அவரும் ஒரு அவர் தலை வந்து தாமரை பூ போல இருக்குமா. அந்த மாதிரி ஃபுல்லா அந்த குளம் ஃபுல்லா தாமரை பூ. அப்படி இருக்கும்போது பறவைகள் கீச் கீச்சுன்னு கத்துற சத்தம் ஒரு பக்கம், வண்டுகள் தேனீகள் அந்த பக்கத்துல வந்து ரீங்காரம் இடுறது ஒரு சத்தம், இது மீன்கள் அந்த குளத்துல தாவி குதிக்கிறது ஒரு பக்கம். இந்த மாதிரி எல்லா நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, மழை எதையுமே பார்க்க மாட்டாரு. இது எந்த சத்தத்தையும் அவர் கேட்க மாட்டார். சிவபெருமானை நோக்கி சிவபெருமான் பாதத்தை மட்டும் மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த ருத்ர மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருப்பாராம். இந்த ருத்ர மந்திரம் எப்படி சொல்றாரு அப்படின்றது பெரிய புராணத்துல சேக்கியார் நம்மளுக்கு அழகா சொல்றாரு. அதாவது தாமரம் நிறைந்த குளத்துல, தாமரைகள் நிறைந்த குளத்துல அவர் வந்து கழுத்து வரைக்கும் அந்த ஜலம், கழுத்து வரைக்கும் இருக்க தண்ணியில ரெண்டு கைகளையும் கூப்பி வணங்கி அந்த ருத்ர மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்காராம். அதை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அவர் முகம் எப்படி இருக்குதுன்னா ஜோதி வடிவு, அது எப்படி பிரகாசமா இருக்கும், ஜோதி எப்படி பிரகாசமா இருக்குமோ அந்த மாதிரி அவர் முகம் வந்து ஜொலிக்குது, அவ்வளோ ஜொலிக்குது, தேஜஸா இருக்குது அவர் முகம். அப்புறம் இந்த நீர்ல நிக்கிறாரு இல்லையா, நிக்கிறது வந்து உடம்பு அசையாம இருக்குதா, அசையாம அப்படியே இருக்குது, அசையாம இருக்குது. எப்பவுமே அவர் வந்து சிவனை நோக்கி பண்றது வந்து அறக்கண்ணில் அப்படியே அந்த மயக்கத்திலே, சிவ மயக்கத்திலே இருந்து ருத்ர மந்திரத்தை சொல்றாரு. ருத்ர மந்திரம் சொல்றது வந்து எப்படி இருக்குதுன்னா, மந்திரத்தை சொல்றது வந்து மேல்லோகம் பூலோகம் இது ரெண்டுக்கும் கனெக்ஷன் ஆகும். இந்த இசை பாடுறாங்க இல்லையா, பாடல் இசை மாதிரி கேக்குதான் எல்லாருக்கும். ருத்ர மந்திரத்தை சொல்ல சொல்ல இதை யாரெல்லாம் கேட்குறாங்கன்னா மேல் லோகத்துல இருக்கிற தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், பூலோகத்துல அந்த ஊர் மக்கள், பசுக்கள், மரம், செடி, கொடி, பறவைகள் எல்லாம் ஊர்வன பரப்பன எல்லா ஜீவராசிகளும் இந்த மந்திரத்தை அப்படி ஒரு இனிமையா கேக்குதுங்களாம். அப்படி கேட்கும்போது அந்த ஊரே அந்த அந்த மந்திரத்தினால, அந்த மந்திர சக்தினால அவ்வளோ பாசிட்டிவிட்டி, அந்த ஊர் மக்கள் எல்லாம் அப்படியே எனர்ஜெட்டிக்கா இருக்கிறாங்க, சுறுசுறுப்பா இருக்கிறாங்க, அந்த ஃபுல் அந்த சரௌண்டிங்கே அவ்வளோ எனர்ஜெட்டிக்கா பாசிட்டிவ் வைப்ரேஷன்லேயே இருக்குது. அந்த சிவ பூஜையில எல்லாருமே கலந்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதை வந்து சிவபெருமான் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி ஆகுறாரு. அவர் முன்னாடி தோன்றி, இனி நீ ருத்ர பசுபதி நாயனாராக இருக்க அப்படின்னு சொல்லி அவரை வந்து அவரோட சிவபதத்தை அவர் கூடயே கூட்டின்னு கைலாயத்துல இனி இத ருத்ர மந்திரத்தை பாடுன்னு சொல்லி ஆணையிட்டுறாரு. இந்த ஸ்டோரியோட மாரல் அப்படின்னா, மந்திரம் அப்படின்னா எவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரத்துல நாயனார் பசுபதி நாயனார் சிவபதத்தை அடைஞ்சார் அப்படின்னது. மந்திரம்ன்றது சின்ன வயசுல இருந்தே நம்ம பசங்களுக்கு நீங்க சொல்லி கொடுத்துக்கிட்டே வாங்க. அப்பதான் அதுக்கு ஒரு உயிரோட்டம், அவங்க வளர வளர மந்திரத்துக்கும் ஒரு உயிரோட்டம் வந்து அவங்க மனப்பூர்வமா சொல்லும் போது அந்த மந்திரம் பலிக்கும் அப்படின்வாங்க. அதனால மந்திரம் நம்ம நேரம் இருக்கும் போதெல்லாம் மந்திரம் சொல்லுவோம். சிவ மந்திரம் ஓம் நம சிவாய இதை சொன்னாலே போதும். நம்ம வேத சாஸ்திரங்கள் நிறைய நம்ம ஒன்றும் படிக்க தேவையில்ல. ஓம் நம சிவாயன்ற மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே வருவோம். நமச்சிவாய மந்திரத்தை சொல்ல சொல்ல நம்மளுக்கு இருக்கிற நெகட்டிவ் வைப்ஸ் எல்லாம் போய் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி வரத்துக்காக தான் நாயன்மார்கள் அதிசயத்தை நம்ம இன்னைக்கு பார்த்தோம். அடுத்த வீடியோல இன்னொரு நாயன்மார்களை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் இந்த மாதிரி வீடியோஸ் போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி.
ஓம் நம சிவாய.